உங்களுக்கு தெரியுமா, நூற்றுக்கணக்கான பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே லொஸ்ட் ஆகிடுது. நம்ப மாட்டீங்கல்ல? பிஸ்னஸை பிழையான காரணங்களுக்காக வேண்டி ரோங் ரீசனில் ஆரம்பிக்கப்படக்கூடிய நிறைய பிஸ்னஸ்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே லொஸ்ட் ஆகிடுது. எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் ஆரம்பிச்சிருக்கிறாரு, அதனால நானும் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு ரீசன். நான் குயிக்காக பணக்காரன் ஆகணும், அதனால் குயிக்காக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து குயிக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன், அதனால் ஃபெயில் ஆகிறது. இப்படி பிழையான ரீசன்களால் ஆரம்பிக்கக்கூடிய பிஸ்னஸ்கள் எல்லாமே ஆரம்பத்திலேயே விழுந்து விடுகிறது. அதை தூக்கி பிடிக்கிறதுல தான் நேர காலங்களையும் எங்களுடைய பணங்களையும் எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய மூலதனங்களையும் நம்ம இலக்கு இழந்து கொண்டிருக்கின்றோம். பிஸ்னஸ் ரெண்டே ரெண்டு காரணங்களுக்காக ஆரம்பிக்கணும். ஒன்று ஸ்பிரிச்சுவல் ரீசன், ரெண்டாவது பிரைமரி ரீசன். பிரைமரி ரீசன் அப்படின்னு சொல்கிறது காசு சம்பாதிக்கிறது, லாபத்தை எடுக்கிறது, வரவு செலவில் வரக்கூடிய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய பிரைமரி ரீசன் மாதிரி தான் ஸ்பிரிச்சுவல் ரீசன். அதாவது ஒரு தேவையை நிவர்த்தி செய்யறதுக்கு கஸ்டமருடைய தேவை என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி நிவர்த்தி செய்யறதுக்கு நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். இந்த ரெண்டு ரீசனையும் தவிர எந்த ரீசனும் இல்லாமல் ஆரம்பிக்கக்கூடிய அல்லது சரியான விஷயத்தை கண்டுபிடிக்காம ஒரு பிஸ்னஸை அடிப்படையே இல்லாமல் ஆரம்பிக்கக்கூடிய பிஸ்னஸ் லொஸ்ட் ஆகிக்கொண்டே போகிறது.